Hi friends, Pandian store serial அடுத்து வரப்போகிற எபிசோட்கான நியூ ப்ரமோ. இப்போ சக்திவேலு இருந்துட்டு பழனிக்கு பார்த்துருக்க பொண்ணு வீட்டில் போயிட்டு பழனியை பற்றி ரொம்பவே தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பொண்ணு வீட்டுக்காரர் இருந்துட்டு, இங்கே பாருங்க, பாண்டியனை பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுங்க. பாண்டியன் இருந்துட்டு என்னுடைய பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தான் அமைச்சு கொடுப்பாங்க. இதை கேட்டு சக்திவேலு இருந்துட்டு, இங்கே பாருங்க, பாண்டியனை பற்றி நீங்கள் இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, உன்னுடைய பொண்ணு இப்போ பழனி தானே கட்டிக்க போகிறான். பழனி யாரு தெரியுமா? என்னுடைய கூட பிறந்த தம்பி தான். அவனுக்குன்னு என்ன இருக்குது? சொத்து இருக்கா? என்ன இருக்குது சொல்லுங்க. எதை நம்பி நீங்கள் இப்போ பழனிக்கு உங்களுடைய பொண்ணை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொண்ணு வீட்டுக்காரர் இருந்துட்டு, இங்கே பாருங்க, என்னுடைய மாப்பிள்ளைக்கு எதுவுமே இல்லைனாலும் கூட சரிங்க, இப்போ பாண்டியன் அவங்களுக்கு பக்க துணியாக இருக்காங்களே, அதுவே எங்களுக்கு போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ முத்துவேலு இருந்துட்டு, இங்கே பாருங்க அண்ணன், இவர்கிட்ட நம்ம பேசிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு தான், வாங்கண்ணா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. இப்போ பாண்டியன் பொண்ணு கேட்கறதுக்காக குடும்பத்தோட அந்த வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்ததுமே முத்துவேலும் சக்திவேலும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.